மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். பிதா நடாத நாற்றெல்லாம் பிடுங்கப்படும். அவர் பிரதியுத்தரமாக, என் பரமபிதா நடாத நாற்று எல்லாம் வேரோடே பிடுங்கப்படும். சீஷர்கள் பரிசேயர்கள் இடறி போய்விட்டார்கள் என்று சொன்னதை குறித்து போன தியானத்திலே சிந்தித்தோம். அதுக்கு Jesus சொன்ன பதில், பிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடே பிடுங்கப்படும். அது பரிசேயனோ சதுசேயனோ, அது யூதனோ யூதரான அல்லாதவனோ, ஆணோ பெண்ணோ, பிதா அவனை ஆவிக்குரிய ரீதியாக நடவில்லை என்றால் அவன் நீண்ட நாள் அவன் நிலைச்சு நிற்க மாட்டான். ஒரு நாற்று ஒரு நாற்று நடுவதுனா என்னன்னு கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு, விவசாயத்தை பற்றி அறிந்தவங்களுக்கு தெரியும். ஒரு இடத்துல விதை விதைத்து மொத்தமாக வளர விடுவார்கள். அது சின்ன ஒரு பயிராக இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட நாளில் அது நாற்றாக வளரும். நாற்றங்கால் இடுவது என்று சொல்வார்கள். மொத்தமாக நெருக்கமாக விதை போட்டு நாற்றை வளர வைப்பார்கள். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி அந்த நாற்று வளர்ந்த பிறகு அந்த நாற்றை பிடுங்கி இடைவெளி விட்டு எந்த இடத்தில் நட வேண்டுமோ அந்த இடத்தில் நடுவார்கள். அதுபோல பிதாதான் நட வேண்டும். பாவத்தில் இருக்கிற ஒருத்தனை, உலகத்தில் இருக்கிற ஒருத்தனை, பிசாசின் ராஜ்யத்தில் இருக்கிற ஒரு ஆத்துமாவை பிதாதான் அங்கிருந்து பிடுங்கி தேவனுடைய ராஜ்யத்துல நடணும். பிதா நட்டால்தான் அவன் நிலைச்சு இருப்பான். எப்பேற்பட்ட கடினமான ஒரு வசனம் பேசப்பட்டாலும், சோதனை வந்தாலும், வேதனை வந்தாலும், பாடு வந்தாலும், துன்பம் வந்தாலும், உபத்திரவம் வந்தாலும், நிந்தனை வந்தாலும், பிதா அவனை நட்டிருப்பார் என்றால் அவன் நிலைத்திருப்பான். சிலவன் அவனே வந்துருவான். இந்த கிறிஸ்தவனா ஆக ஆகிறவங்க, கல்யாணத்துக்காக கிறிஸ்தவர்கள் ஆகிறவர்கள் உண்டு. அதுல சிலர் ரூத்து மாதிரி கர்த்தரை பிடித்து கொண்டவர்களும் இருக்காங்க. ரொம்ப குறைஞ்ச எண்ணிக்கை தான். சமூக காரணங்களுக்காக கிறிஸ்தவர்களானவர்கள் உண்டு. அதனால தானே ஜாதி ஒழியல. ஆதியில ஆண்டவரை கிறிஸ்தவத்தை தழுவினவர்கள் ஒரு பகுதியினர் சமூக காரணங்களுக்காக கிறிஸ்தவத்தை தழுவினார்கள். பழைய மதத்துல மரியாதை இல்லை, ஜாதி பாகுபாடு, மரியாதை இல்லை, தெருவில் நடக்கக்கூடாது, சமூகத்துல மரியாதை இல்லை, ஆகையினால கிறிஸ்தவத்தை தழுவினால் நமக்கு அந்த சாதி பாகுபாடிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று சமூக காரணங்களுக்காக கிறிஸ்தவத்தை தழுவின ஒரு கூட்டம் உண்டு, வரலாற்றிலே உண்டு. அதிலே ஒரு பகுதியினர் வசனத்தை கேட்டு ஆண்டவரை உண்மையாக ஏற்றுக்கொண்டவர்களும் உண்டு. அதுல ஒரு பகுதியினர் ஒரு பகுதியினர் அப்படியே மதம்தான் மாறினாங்களே ஒழிய மனம் திரும்பல. அப்படிப்பட்ட ஒரு கூட்டமும் உண்டு. அவங்கெல்லாம் நிலைத்திருக்க முடியல. ஒருவேளை வெளியரங்கமா அவங்க வெளிப்புறத்துல கிறிஸ்தவர்கள் என்று இருந்து இருந்திருக்கலாம், உள்ளுக்குள்ள அவங்க கிறிஸ்தவங்களா இருக்கல. அதுதான் பிரச்சனை. அதுதான் நீங்க தென்னகத்துல இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களாகிலும் ஓரளவுக்கு ஒழுக்கமுள்ளவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனா வட இந்தியாவுக்கு நீங்கள் இப்போது வட இந்தியாவிலே மிஷினரிகள் போய் அவர்களை கர்த்தருக்குள்ளே நடத்தி அப்படிப்பட்டவர்கள் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். ஆனா பழைய கிறிஸ்தவர்கள் ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறைக்கு முன்னால வட இந்தியாவில் இருந்த பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் ஒரு கிறிஸ்தவன் அல்லாதவனை விட மோசமா இருந்தாங்க. அவங்க வாழ்க்கை ஒழுக்கத்துல நடத்தையில கிறிஸ்தவன் அல்லாதவனை விட ஒரு சராசரி உலகத்தானை விட மோசமா இருந்தாங்க. அதனால கிறிஸ்தவத்தை பற்றி நல்ல ஒரு எண்ணம் அவங்களுக்கு மற்றவர்களுக்கு இல்லாமல் இருந்தது. இப்போது மிஷினரிகள் போய் சந்தித்த இப்போ முதல் தலைமுறை விசுவாசிகள் அவர்கள் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு உதாரணத்துக்கு Jesus சொன்னார். யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்களிலே அவர் சொன்னார், பிதா தந்த ஆடுகள் அதை என் கையிலிருந்து ஒருவனும் பறிக்க முடியாது என்று Jesus சொன்னார். அங்கே நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டுப் போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை. அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார். அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்து கொள்ள ஒருவனாலும் கூடாது. ஆடுகளை பற்றி சொல்கிறார். பிதா எனக்கு தந்த ஆடுகளை என் கையிலிருந்து யாரும் பறிக்க முடியாது, பிதாவின் கையிலிருந்தும் யாரும் பறிக்க முடியாது.
அதனால நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு உண்மை, முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நாம் போய் யாரையும் ஆண்டவருக்குள்ள கொண்டு வந்துட முடியாது. ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை, ஆண்டவரை பற்றி சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. நாம் அதுக்கு மேல உருண்டு பெறல வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு மேல சமூக ரீதியாக நன்மை செய்வது நம்முடைய கடமை, உதவி செய்வது நம்முடைய கடமை. அதெல்லாம் மறுப்பதற்கில்லை. ஆனா நாம் ஏதோ ஒரு கட்சியில சேர்க்கிற மாதிரி ஒரு ப்ராடக்டை பயன்படுத்துகிற வாடிக்கையாளரை இன்னொரு பொருளை பயன்படுத்துறதுக்கு திருப்பி கொண்டு வர்ற மாதிரி அப்படி ஒருவனை கிறிஸ்தவத்துக்குள்ள கொண்டு வந்தா அவன் நிலைச்சு நிற்க மாட்டான். வேணா பேர் கிறிஸ்தவனா வேணா இருப்பானே தவிர உள்ளுக்குள்ள கிறிஸ்தவனா இருக்க மாட்டான். பிரயோஜனம் இல்லை. பிதா நடாத நாற்றெல்லாம் பரிசேயர்கள் சாதாரண ஆட்களா அவ்வளவு கண்டிப்பானவர்கள், வசனத்துக்காக வெறி பிடித்தவர்கள், மதத்துக்காக வெறி பிடித்தவர்கள், யூத மதத்துக்காக, பழைய ஏற்பாட்டுக்காக, நியாயப்பிரமாணத்துக்காக வெறி பிடித்தவர்கள், மிக கண்டிப்பானவர்கள். அவர்களை பத்தி ஆண்டவர் சொன்ன சொன்னாரு, பிதா நடாத நாற்று அது வேரோட பிடுங்கப்படும்னு சொல்லிட்டார். அதுல தப்பி பிழைச்சவன் பவுல் தான். பவுல் போல மிக சிலர் தான், சில பரிசேயர்கள் தான் தப்பி பிழைத்தார்கள். நான் அவிசுவாசத்தினால் அறியாமல் செய்தபடியால் இரக்கம் பெற்றேன் என்று பவுல் சொல்லுகிறான். பாவியிலும் பிரதான பாவி என்று பவுல் சொல்கிறான். ஆகினால பிதா ஒருவனை கொண்டு வந்து தேவனுடைய ராஜ்யத்துல நாட்ட வேண்டும். தேவன் ஒரு ஆட்டை கொண்டு வந்து மந்தையில சேர்க்க வேண்டும். அது நாம மனுஷீகத்தில் அதை செய்தால் அது நிலைத்து நிற்காது. தேவன் தாமே ஆடுகளை கொண்டு வந்து சேர்ப்பாராக, நாற்றுகளை கொண்டு வந்து நடுவாராக. ஆமென்.